வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக, திமுக வேட்பாளர்கள் பரஸ்பரம் முன்வைத்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
வட சென்னைக்கு அந்நியன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. முதல்ல வந்து எனக்கு அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும். அதாவது நான் மத்திய சென்னையில் இருக்கிறவனாக இருந்தாலும் நான் வந்து வட சென்னையில் வந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் அங்கே தான் வந்து 2 வருடம் அங்கேயே இருந்து படித்தேன். அதற்கப்புறமா அங்கே வந்து எழில் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் ஆர்கே நகரில் வந்து 15 வருடத்திற்கு மேலாக அங்கே வந்து மருத்துவ சிகிச்சை, அறுவை சிகிச்சைகள், மருத்துவ சிகிச்சை எல்லாம் செய்திருக்கிறேன். அண்ட் அங்கே இருக்கிற ஜனங்களோட எனக்கு வந்து தொடர்பு இருக்குது.
நான் வெளியூர்காரன் இல்லை. சென்னையிலேயே 20 வருஷத்துக்கு முன்னால் நான் எனக்கு வீடு இருக்குது. என் 2 மகளையும் சென்னையில் தான் கொடுத்துருக்குறேன். 40 ஆண்டு காலமாக சென்னைக்கு வந்து கொண்டிருக்கின்றேன். வட சென்னை பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொழிலாளர்கள் இருந்தாலும் பல தொழிற்சாலைகள் இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு சரியான வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை. முதலில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி போராடுவேன்.